ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து தாவீது மன்னனோடு நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாளிலே சவுல் தாவீது மீது பொறாமை கொண்டு அவனை எப்படியாவது ஒழித்து விட வேண்டும், அவனை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அலைந்து கொண்டிருக்கிறான். தாவீதும் தன் உயிருக்கு பயந்து தேசம் தேசமாக சென்று கொண்டிருக்கிறான். சவுலுடைய கண்களிலே நாம் அகப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி தன் வாழ்வை காத்து கொள்ள தாவீது ஒவ்வொரு பாதுகாப்பு இடத்தை தேடிக்கொண்டிருக்கின்றான். ஆனால் இன்றைய நாளிலே நாம் வாசிக்கின்ற பொழுது தாவீது எந்த அளவுக்கு மனிதன், எந்த அளவுக்கு கடவுள் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகின்றது. தன்னை கொல்ல தேடிய சவுலை ஆண்டவர் தாவீதின் கையில் ஒப்புவித்திருக்கிறார். ஆனால் தாவீது எந்த தீங்கும் அவனுக்கு செய்யவில்லை என்பது இன்றைய நாளிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு பாடம். தாவீதுக்கு வெறுப்புணர்வு இல்லை, தாவீதுக்கு பகைமை உணர்வு இல்லை, பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் அறவே இல்லை. மாறாக என் தலைவனே, என் அரசனே என்று சொல்லி அந்த சவுலை அழைப்பதை பார்க்கின்ற பொழுது, நான் இன்னும் உன்னை அன்பு செய்கிறேன், நீதான் என் அரசன், நீதான் என் மன்னன் என்று சொல்லி அந்த தாவீது வெளிப்படுத்துவதை பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய செயல்பாடு வெளிப்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் பகைவருக்கும் அன்பு செய்யுங்கள், உங்களை வெறுப்போருக்கும் அன்பு செய்யுங்கள் என்ற இயேசுவினுடைய கட்டளையை இங்கு பார்க்கின்றோம். தாவீது பெருந்தன்மையான ஒரு மனதோடு இருப்பதை பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்ட, ஆண்டவருக்காக ஒதுக்கி வைக்கப்பட்ட அவர் மீது நம் கரங்களை வைத்து நாம் சாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதிலே தாவீது மிக தெளிவாக இருக்கின்றான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குருதோஷம் குல நாசம் என்று சொல்வார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்பட்டவர் மீது நாம் ஒருபோதும் கரங்களை வைக்கவே கூடாது. இன்றைய நாளிலே அவன் தெளிவாக குறிப்பிடுகின்றான் தாவீது மன்னன். அதோடு மட்டுமல்லாமல் அந்த சவுலே இன்றைய நாளிலே பார்க்கின்ற பொழுது சொல்கிறான், நான் உனக்கு தீங்கு செய்த நினைத்தேன், நானே உன்னை கொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், இனி என்னை நினைத்திருந்தால் கொண்டிருக்கலாம், ஆனால் தீங்கு செய்த நினைத்த எனக்கு நீ நன்மை செய்தாயே என்று குறிப்பிடுகின்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவனே இன்றைய நாளிலே தாவீதை வாழ்த்துகிறான். இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்கு ஈடாக ஆண்டவரும் உனக்கு நன்மை செய்வாராக என்று சொல்லி சவுலே தாவீதை வாழ்த்துவதை பார்க்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை கடவுளால் கொடுக்கப்பட்டது. இந்த வாழ்க்கைக்காக நாம் எதையுமே உழைக்கவில்லை. மாறாக ஆண்டவர் வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். மனதார மன்னிப்போம்.
மனதார மன்னித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எது தடையாக இருக்கிறது? பல நேரத்திலே பகைமை உணர்வு, வெறுப்புணர்வு, பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற அந்த உணர்வு. ஆனால் இவையெல்லாம் களைந்து விட்டோம் என்றால் இன்னும் அபரிதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தாவீது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட என்றால் அதற்கு முழு முதற் காரணம் அவனுடைய மன்னிப்பு. அதே போல நாமும் தெரிந்தோ தெரியாமலோ யாரிடமாவது பகைமையை பாராட்டியிருந்தோம் என்றால், வெறுப்புணர்வோடு வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் அந்த ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். ஆமேன்.